அஸ்ஸலாமு அலைக்கும். சென்னையில் இடைவிடாத மழை, புறநகர் பகுதிகள் கடும் பாதிப்பு. சென்னையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு காரணமாக புதன்கிழமை இரவு முதல் தொடர் மழை பெய்து புறநகர் பகுதிகளில் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கி கடும் பாதிப்பு ஏற்பட்டது. குடியிருப்புகள் மழைநீர் சூழ்தலால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். சென்னையில் ஃபெஞ்சால் புயல் கடும் மழைப்பொழிவை அளித்து சென்ற நிலையில் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக புதன்கிழமை முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் சென்னையில் தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்புகள் சாலைகளிலும் தண்ணீர் தேங்கியுள்ளது. புதன்கிழமை காலை முதல் சென்னை முழுவதும் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. இரவில் மழை இடைவிடாமல் பெய்தது. இதனால் சாலை முழுவதும் வெள்ளைக்காடாக காட்சியளித்தது. சில சாலைகளில் 5 அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கி நின்றது. சுரங்க பாதைகளில் தேங்கிய நீர் மோட்டார்கள் மூலமாக உடனடியாக வெளியேற்றப்பட்டது. சென்னை முழுவதும் உள்ள 27 சுரங்கப்பாதைகளை கண்காணிக்கும் பணியில் ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். வழுவந்தான்கள் சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்கியதால் அந்த பகுதியில் மட்டும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது.